ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய, அதாவது மூன்று கிரக இணைவு, அதாவது சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த மூன்று கிரக இணைவு உங்களுடைய ராசிக்கு, ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியும் உங்களுக்கு பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது அந்த அஞ்சாம் அதிபதியும் புதன் பகவான் இரண்டாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர போறாருங்க. இப்போ இந்த ஆட்சி நிலை அமைய அமைய போகும்போது, அதாவது அந்த இடத்துல சூரியனோட சுக்கிரனும் இணைஞ்சு, அதாவது இந்த மூன்று கிரக இணைவா இந்த தனஸ்தானத்தில் அதாவது பலம் பெற போறாருங்க. அப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய ரிஷப ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதக யோக முன்னேற்ற நிலைப்பாடுகள் ஏற்பட போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முத முதலா பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. எப்பவுமே ஒழுக்கத்தை அதிகமா நேசிப்பீங்க. அதே சமயத்துல மத்தவங்க மதிக்கிற மாதிரி நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆசைப்படுறது மட்டும் இல்லைங்க, அதுக்கு உண்டான முயற்சிகளும் எடுப்பீங்க. ஏன்னா லட்சுமி கடாசர யோகம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப பொருத்தம். ஆனா அந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தும் மத்தவங்களுடைய நலன் கருதி வாழக்கூடிய ஒரு ராசியில் பிறந்தவங்க தான் ரிஷபராசி நேயர்கள். ஆனா உங்களுக்கு கடந்த காலங்கள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், சில விஷயங்கள், எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சில தடைகள் வந்தது உண்டு. அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தாலும் ஒரு மாதத்தில் ஆக வேண்டிய காரியம் ஒரு மாதத்தில்ங்கிறது முடியாம ரெண்டு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் காலகட்டங்கள் தாண்டி போனதும் உண்டு. ஆனா அந்த நவ கிரகங்களால் பெயர்ச்சிகளால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள், இந்த பெயர்ச்சி, இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே, அதாவது எந்த வேலை நம்மளால முதல்ல செஞ்சு முடிக்க முடியலையோ, எந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை அமையலையோ, அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன் மாசம் பதினாலாம் தேதி உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் அதிபதியா போய் அதாவது ஆட்சியில் அமரப்போறார் மூன்று கிரக இணைவுகளோட. அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடங்கிறது என்னங்க? தனஸ்தானம். தனம்ங்கிறது கல்வி, வாக்கு, பொருளாதார முன்னேற்றம். அது மட்டும் கிடையாதுங்க. அதான் அந்த ரெண்டாம் இடத்துல நமக்கு எந்த ஒரு சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, அந்த தனம் வந்து நமக்கு சேரணும்னா அந்த இடத்துல நல்ல கிரக அமைப்புகள் வந்து உட்கார்ந்தா தாங்க அந்த செல்வாக்கு அமரும். அப்படி பார்த்துட்டோம்னா அந்த ரெண்டாம் இடத்துல பார்த்துட்டோம்னா சூரிய பகவான் உங்களுக்கு நான்காம் சுகஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து, அப்போ வாக்கு பலம் அதிகமா இருக்கும். ஏன்னா ஆத்மகாரகன் சூரிய பகவான். அப்போ உங்களுக்கு பேச்சுக்கு வலிமை உண்டு, உங்களுடைய சொல்லுக்கு பலம் உண்டு. ஆரம்ப காலத்துல எவ்வளவோ நல்ல நிலையில் இருந்தோம், நல்ல செல்வாக்கா வாழ்ந்தோம். ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலிருந்து பார்த்துட்டோம்னா முன்னேறக்கூடிய முயற்சிகள் எடுத்தாலும் அதாவது அந்த முயற்சிகளுக்கு உண்டான முன்னேற்றம் கிடைக்கல, வருமானத்துக்கு உண்டான அதாவது ஒரு விரிவாக்கம் படுத்த முடியல. அதே சமயத்துல சில பேர் ஒரு வேலைக்கே போயிட்டு இருந்திருப்பீங்க, ஆனா அந்த வேலையில வந்து தேவையில்லாத சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும், சில இன்னல்கள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு பார்க்கும்போது வேலை இழப்புகளே கூட வந்திருக்கும். இப்போ ஆரம்பத்துல நம்ம நல்லா இருந்தோம், இப்ப பார்த்தா கொஞ்ச நாள் இருந்து வேலையில பார்த்தா பிரச்சனை, வீட்டுல பார்த்தா ஒரு மன நிம்மதி இல்லை, பண விஷயத்துல ரொம்ப நெருக்கடிகள், எந்த வழியில சமாளிக்கலாம், எப்படி தீர்வு காணலாம், அதாவது வாங்கின கடன் கட்ட முடியல, அதுக்கு உண்டான வட்டி கட்டுறத கூட கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலையா இருக்குது. இப்போ குடும்பத்துல பார்த்துட்டோம்னா குழந்தைங்களுக்கு தேவையான ஆரம்பத்துல சிறு வயதா இருக்கிற போது அவங்களுக்கு என்ன தேவையோ ரொம்ப திருப்திகரமா பண்ணி முடிச்சிருப்பீங்க, அருமையா நீங்க வந்து நினைச்ச மாதிரி அவங்களை உருவாக்கி இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு ஆளான பிறகு அவங்களுக்கு தேவையான சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு பொருளாதார நெருக்கடிகள் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம சொந்த முயற்சிகள், ஏன்னா ரிஷபராசினியர்கள் யாரையுமே நம்பி நீங்க வாழ மாட்டீங்க, உங்களுடைய நம்பிக்கையில் தான் நீங்க வாழுவீங்க, உங்களுடைய முயற்சியில் தான் நீங்க உருவாகுவீங்க. குடும்பத்துக்குன்னு நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து கூட பிறந்தவங்களுக்காக நீங்க முயற்சிகள் எடுத்து அவங்கள வழியா வழி நடத்திருப்பீங்க, பெற்றவங்களுக்காக ஒரு நன்மைகள் செஞ்சிருப்பீங்க, மற்றவங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தியிருப்பீங்க. ஆனா அந்த நேரத்துல பண்ணணும், இந்த நேரத்துல தன் குடும்பத்துக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடிய மாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இந்த மூன்று கிரக இணைவுகளால் ஏற்படக்கூடிய புதன் தனஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பா பணச்சிக்கல்கள், பண பிரச்சனைகள் இருக்கக்கூடியது தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு லோன் எதிர்பார்க்கிறோம், கண்டிப்பா கிடைக்கும். ஏற்கனவே ஒரு பக்கம் நெருக்கடியான சூழ்நிலை ஒரு கடன் வாங்கிட்டோம், அந்த கடன் கட்ட முடியல, வாங்கின கடன் வட்டிக்கு மேல வட்டி கட்டுறமே தவிர ஆனா அந்த கடன் முடிக்கவே முடிய மாட்டேங்குது. அதுக்குள்ள எவ்வளவோ சம்பாரிச்சோம், எத்தனையோ நம்ம வந்து விஷயங்கள் நம்ம பண்ணி முடிக்கணும்னு முயற்சிகள் எடுத்தோம். ஆனா இப்ப பார்த்தோம்னா அந்த வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்குது, இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல. நம்ம பணம் மத்தவங்க கிட்ட சிக்கி இருக்குது, ஆனா அந்த பணம் வரமாட்டேங்குது. ஆனா நாம வாங்கின பக்கம் அதாவது தாங்க முடிய மாட்டேங்குது. அதாவது நாளைக்கு நாளைக்குன்னு சொன்னா நம்மளுடைய நம்பிக்கை கெட்டு போயிருமா அப்படிங்கிற ஒரு பயமும் ஏற்படலாம். ஆனா அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற போது ஏதாவது ஒரு பணத்தை எதிர்பார்ப்பீங்க, ஒரு வருமானத்தை எதிர்பார்ப்பீங்க. நம்மளுடைய பணமே இருக்குதுக்கு அங்க அந்த இடத்துல இருக்குது, அது ஏதாவது ஒரு வழியில வந்துருமா, அதாவது இன்னைக்கு நாளைக்கு தடுமாறிட்டே இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய பணம் தனம் கண்டிப்பா வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயத்துல சில பிரச்சனைகள் இருந்தாலும் அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒரு லோனா இருந்தாலும் சரி, பிரைவேட் சம்பந்தப்பட்ட ஒரு லோனா இருந்தாலும் சரி, சில பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் கண்டிப்பா ஏற்படுங்க. ஆனா அந்த உங்களுடைய ராசிநாதனே சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுங்கிறது எப்பவுமே எப் ஆடம்பரக்காரர்கள். ஒரு வண்டி வாகனம், ஒரு சுகம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் ஒரு நல்ல பல நிலையில் இருந்தா மட்டும்தாங்க ஒருத்தருக்கு ஒரு ஆடம்பரத்தையே ரசிக்க முடியும். ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னால் கூட கண்டிப்பா அந்த சுக்கிரன் ஜாதகத்துல பல பலுவான ஒரு வலுவான நிலையில் இருக்கணும். ஆனா உங்கள் ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் போய் அமரும் போது கண்டிப்பா வண்டி வாகனம், ஆடம்பரம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் கிடையாதுங்க, தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள், இதெல்லாமே நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா அமையக்கூடிய ஒரு நிலை இப்ப ஏற்பட்டிருக்குதுங்க. ஏற்கனவே நம்ம சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தா கூட அந்த தொழில விரயங்கள் அதிகமாகுதுங்க. தொழில் முத மாதிரி செய்ய முடியல, ஆளுங்கள் சரியா நிக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப பேர் வச்சு வேலை செஞ்சேன், இன்னைக்கு வந்து நாலு பேர் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சரியா ஆள் நிரந்தரமா இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளவுதான் பண்ணினாலும் கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, இடம் மாறிடுறாங்க அப்படிங்கிறதுனால இதனால வந்து தொழில் சரியா நடத்த முடியல. தொழில் வந்து ஆர்வம் இருக்குது, அந்த ஆர்வம் வந்து நம்மளால கரெக்டா செய்ய முடியாத சில சிக்கல்கள் ஏற்படுறதுனால அது பூர்த்தி பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு ஆர்டரை எடுத்தாலும் கச்சிதமான நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியல. அப்படியே நம்ம கரெக்டா செஞ்சு முடிச்சாலும் அதான் பணம் அதுக்கு உண்டான ஊதியம் கரெக்டா கிடைக்க மாட்டேங்குது. இப்படிங்கிற ஒரு நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா பெரிய ஒரு ஐம்பது பேர் வச்சு வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தா கூட நல்ல உங்ககிட்ட வந்து வேலை செய்யறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இல்லை. பணம் வர்றது தெரியுது, கடைசியில் பார்த்தா அந்த வேலையை செஞ்சு அதுல நட்டமாகுது, கஷ்டமாகுது. நல்ல பறக்க பறக்க பாடுபட்டாலும் அந்த வேலையை முடிக்கிற போது பார்த்தா கடைசியில பத்துல நஷ்டமாகுது. அவ்வளவு நல்லா செஞ்சு கொடுத்து நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கல. அதாவது அந்த பேர் மத்தவங்களுக்கு போகுது, நமக்கு இல்லை. முத மாதிரி வந்து ஒரு பத்து வேலை எடுத்து வச்சு செஞ்சேன், நாலு வேலை செஞ்சேன், ஆனா இன்னைக்கு ஒரு வேலை கூட உருப்படியா கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலை. நீங்க போய் ஒரு பிசினஸ் பண்ணுவீங்க, கடைசிக்கு பார்த்தா அடுத்தவங்களுக்கு அந்த பிசினஸ் போய் சேரும். ஆனா நமக்கு வந்து அதுக்குன்னு எவ்வளவோ சிரமப்பட்டு நீங்க ரொம்ப நாளா பேசி முடிச்சிருப்பீங்க, ஆனா அது அமையாமல் போயிடும். கை கெட்டினது வாய் கெட்டலிங்கிற ஒரு நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா அதாவது நம்பிக்கை நாணயங்களை கூட முத மாதிரி இல்லைங்க. ஒரு பக்கம் கேட்ட கண்டிப்பா கொடுப்பாங்க, வந்து சேரும், ஒரு போன் பண்ணா போதும். ஆனா இப்ப அப்படி கிடையாதுங்க. எது எடுத்தாலும் வர வேண்டியது வர மாட்டேங்குது, சேர வேண்டியது சேர மாட்டேங்குது எப்படிங்கிற நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா திருமண விஷயத்திலேயே தடங்களா இருக்கும். திருமணமே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம், அதுக்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறோம், ஆனா காரியம் தடைகள் ஆகுது. ரொம்ப நாள் ஆகி போச்சு. நாம போய் ஒரு பெண்ணை பார்த்தா அந்த பெண்ணுக்கு வேற பக்கம் கல்யாணம் ஆகுது, தனக்கு நடக்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, நல்ல பேர் இருக்குது, புகழ் இருக்குது, ஆனா மன வாழ்க்கை தடங்கள் ஆயிட்டே இருக்குது. இதனால எல்லா கோயிலுக்கும் போனோம், பரிவர்த்தனைகள் பண்ணணும், ஆனா கூடி வர மாட்டேங்குது. சிலருக்கு பார்த்தா கல்யாணமும் ஆயிருச்சுங்க, கடைசியில பார்த்தோம்னா இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில சிக்கல் வந்து இன்னைக்கு மறு வாழ்க்கை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஆகி போயிருச்சுங்க. என்னன்னே தெரியலைங்க. சேர்ந்து வாழ முடியுமா, அதாவது மறுபடியும் இல்லையா ஒரு வேற வாழ்க்கை ஏதாவது அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா அதாவது இந்த குடும்பஸ்தானத்துல இந்த மூன்று கிரக இணைவு வந்து உங்களுடைய வாழ்க்கையை தெளிவாக்கும். சில வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். குறிப்பா கல்வி படிப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வினால கண்டிப்பா மேன்மை அடையும். ஒரு நல்ல காலேஜ் எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஒரு நல்ல மார்க் எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதாவது மார்க் நல்ல மார்க் நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்கும். அதே சமயத்துல நாம எதை எதிர்பார்க்கிறோமோ அது சாதகமா அமையக்கூடிய அந்த வாய்ப்புகள் அமைஞ்சிருப்பதனால முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா முன்னேற்றம் நிச்சயம் ரிஷபராசி நேயர்களுக்கு. அதே சமயம் இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன். இந்த கோச்சார பலனுங்கிறதுங்க அதாவது உங்களுடைய ராசி மையமா வச்சு சொல்லக்கூடிய அதாவது பலன்கள் அப்படின்றதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கணும். காரணம் என்னன்னா உங்களுடைய லக்னம் என்ன, என்ன திசா புத்தி நடந்துட்டு இருக்குது, அதே சமயம் உங்களுடைய கிரக அமைப்புகள் ஜனன ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரிதான் சில வாய்ப்புகள் நமக்கு, அதாவது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிறது நம்ம முழுமையா தீர்மானிக்க முடியும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பா சாதகமான வாழ்க்கை, சிறப்பான அமைவு கண்டிப்பா அமைய போகுது அப்படிங்கிற ஒரு மன மகிழ்ச்சியோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுக்கு சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.